வரேன். ரெடியா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குஜராத் வந்து பாவ் நகரில் நம்ம கடல் உள்வாங்க கோயில் பார்த்துருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 2 கிலோமீட்டர் அளவுக்கு தண்ணி உள்ளே போயிருக்கு. இப்போ நம்ம உட்காந்துருக்க இடம்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து உள்வாங்கின இடத்துல தான் இப்போ நம்ம உட்காந்துருக்கோம்.
உட்காந்துருக்குறோம்.
ஆமாம், இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணிக்கு மேற்பட்டு தண்ணி ரிட்டர்ன் வர ஆரம்பிக்கும். இந்த இடம்லாம் முழுக ஆரம்பிச்சிடும். இப்போ நீங்கள்லாம் வந்து பார்த்துருக்கீங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன, உங்களுடைய எண்ணங்கள் என்ன, உங்களுக்கு எப்படி மனசில் தோணுது, அதை மட்டும் சந்தோஷமாக நல்லா பகிர்ந்துங்க.
இப்ப நாங்க வந்ததுக்கு அப்புறம் 1 கிலோமீட்டர் அளவுக்கு அந்தாண்ட போயிடுச்சு தண்ணி. அந்த கொடி மரம் அது மேல தெரியுது, அந்த கம்பம் மட்டும்தான் தெரியுமா. அதுக்கப்புறம் எல்லாமே ஃபுல்லா முழுகிடுமா. பார்க்கறதுக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நீங்களும் வந்து பாருங்க. ஓம் நம சிவாயா.
இதுக்குன்னு
ஒரு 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 மனுஷன்ல பிறந்தவன் வந்து இதை வந்து பார்த்தாதான் ஒரு முழுமையா அடைய முடியும். எல்லாரும் கொடுப்பனை கிடைக்காது, கொடுப்பனை கிடைக்கிறவங்க வந்து பாருங்க.
அதேதான்.
சொல்லு, வேற ஏதாவது சொல்லு.
சேம் சேமா.
பாண்டிச்சேரியிலேருந்து வந்தோம்.
பாண்டிச்சேரியில இருந்து வந்துக்கிறாங்க சொல்லுமா.
நல்லா என்ஜாய் பண்ணோம். கடல் உள்வாங்கிற கோயில் இது, ரொம்ப பார்க்க வேண்டிய கோயில்.
அவங்க சொன்னதை நீ சொல்லக்கூடாது.
வந்து நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணி சந்தோஷமா இருங்க, முழுமையாக
அதான் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்து வந்து எனக்கு கடல் உள்வாங்க கோயில் பார்க்க வேண்டியது ரொம்ப முக்கியமானது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்களும் வந்து பாருங்க.
வாழ்க்கையில எவ்வளோ சுகம் துக்கம் பணம் காசு நிறைய இருக்கும். கோடி கோடியாக பணம் இருந்தாலும் கோயில் கோயிலா சுத்தி பார்க்குற சுகமே வேற. அதோட பெரிய சுகம் இந்த நடு கடல்ல வந்து இந்த ஐயனை வந்து காண்றது ரொம்ப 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 கொடுத்து வச்சிருக்கணும். இது வந்து மறுபிறவி எடுத்தாலும் நம்ம வந்து பார்க்கணும்.
ரொம்ப ரொம்ப நம்ம வந்து பார்த்தது இல்லாத நம்ம பிள்ளைங்களையும் பேர பிள்ளையும் அனுப்பி பார்க்க சொல்லணும்.
அது மனசு சந்தோஷமா இருக்கும்.
இதுதான் என்னோட கருத்து. அவ்வளோதான்.
இப்போ பார்த்தீங்களா, ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மனசில் எண்ணங்கள் என்ன அப்படியே கவர் பண்ணிக்க. இப்படி விடும்,
ஐயோ,
இப்படி கீழே இறங்கி, கீழே இறங்கி, கீழே இறங்கி, கீழே இறங்கி. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கடல் உள்வாங்க கோயிலை பார்த்துருக்கோம். பார்த்துட்ட பிறகு அவங்கவுங்க மனசில் என்ன ஒரே அப்படியே
நீ பேசு.
ஒவ்வொருத்தர் மனசில் என்னென்ன தோணி இருக்கு பார்த்தீங்களா. ஒருத்தருக்கு வந்து எல்லாருக்குமே சந்தோஷம், ஒருத்தர் குடும்பத்தோட வரணும், எல்லாம் நிறைய சொல்லியிருக்காங்க. இதுதாங்க வாழ்க்கை,
வீட்டுக்காரோட வரணும்னு ஆசை.
ஃபேமிலியா வரணும்.
இதுதான் வாழ்க்கை. யதார்த்த வாழ்க்கை என்னன்னு சொன்னால் நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து எவ்வளோ கஷ்டப்படுறோம், சுகம் துக்கம் இன்பம் எல்லாமே இருக்குது. இதை எல்லாத்தையும் தாண்டி நம்ம இந்த வந்து ஒரு 11 நாளைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு சுகமாக சிறப்பாக நாங்கள் எல்லாத்தையுமே அனுபவிச்சிருக்கோம். இதோட பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா குறிஞ்சி நகர்லேருந்து வந்திருக்காங்க.
ஆமா.
இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வில்லியனூரில் காவேரி நகர்லேருந்து வந்திருக்காங்க. அவங்களுக்கு இவங்க வந்து சொந்தக்காரர்.
சிவகணபதி நகர்.
அதாவது பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணன்
அண்ணி நாத்தனார்.
இவங்க பார்த்தீங்கன்னா கலைஞர் நம்ம பேரறிஞர் அண்ணா அவர்கள் பேர் சூட்டிய தமிழ் வாணி. இவங்களும் வில்லியனூர்ல தான் இருக்காங்க. இவங்க நம்மளோட வந்திருக்காங்க. இவங்க வந்து மனைவி, அடுத்த மனைவி. இவங்க குறிஞ்சி நகர்லேருந்து வந்திருக்காங்க. இவங்க வில்லியனூர்ல.
மணவெளியிலேருந்து வந்திருக்காங்க. நம்மளாம் மணவெளி இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பகுதி பகுதியாக பிரிஞ்சு வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல ஒரு நிலையான இடத்துல உட்காந்து நம்ம இன்னைக்கு இருக்கிறோன்னு சொன்னால் இதுக்கு எல்லாமே சொல்லிட்டா நமக்கு மேலே ஒருத்தன் இருக்கான் பாருங்க, நமக்கு மேலே ஒருத்தன் இருக்கான் பாருங்க, அவனுடைய செயல் தான் இது எல்லாமே.
சிவன் கொடுத்த சிவனுடைய சக்தியில நாங்க வந்தோங்க.
அதாவது அவனின்றி அணுவும் அசைவதில்லை. கடவுள் என்பது தூணில் இருப்பார், துரும்பில் இருப்பார், நம்ம ஒவ்வொருத்தரும் மனசுல இருக்கார். ஓகேங்களா?
நம்ம அடைஞ்ச இன்பம் நம்ம பிள்ளைங்களும் அடையணும்.
ஓம் நமச்சிவாய.
குடும்பத்தோட வந்து பாக்குறது இன்னும் ஒவ்வொருத்தர்.
நம்ம அடைஞ்ச இன்பம் நம்ம பிள்ளைங்களும் அடையணும். அந்த இன்பத்தை எல்லாம் வந்து குடும்பத்தோட பார்க்கணும்.
நாம பார்த்தது இல்லாத நம்ம பசங்க.
பார்த்து சிவனுடைய ஆசீர்வாதம் பிள்ளைங்களுக்கு.
என் பிள்ளைங்க கூட்டாதான் வர மாட்டுது.
சூப்பர்.
வயசாகி.